நீங்க என்ன பண்றீங்க? ஆரம்பிச்சது வந்து என்னன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொன்னீங்க. சரி விட்டுடுங்க, உங்க மானம் ரோஷம் வெக்கம் எல்லாம் விட்டுட்டு நீங்க இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டீங்க. தமிழ்நாட்டுல வந்து பார்க்க போனீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கிட்டத்தட்ட எழுபது எண்பது தொகுதியில மட்டும் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து வின்னிங்ல இருக்கிறது. தயவு செய்து வந்து சிறுபான்மை மக்கள் சிந்திக்கணும். இது சும்மா வருது பேய் வருது பேய் வருது பேய் வருதுன்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து அந்த பயம் காட்டுறதுலாம் வேண்டாம். நான் அதை தான் கேட்க வரேன். இன்னைக்கு அவங்க கட்சியில சேர்ந்த ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா கிளியரா, தயவு செய்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை வந்து இன்னும் பத்து மாசத்துல நிறைவேற்றுங்கன்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கூட்டணி கட்சி, நாங்க சொல்லல எதிர்கட்சி. இப்ப நாங்க வந்து பிஜேபில இருந்து வந்து உங்க மேல வந்து அபாண்டமா பழி சுமத்துறோம் நீங்க வச்சுங்க. ஆனா உங்க கூட்டணியை சார்ந்த வந்து ஒருத்தர் வந்து சொல்லும் போது இதற்கு முதலமைச்சர் என்ன பதில்? கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எழுபது சதவீதம் வந்து உருது ஸ்பீக் முஸ்லிம்ஸ். இப்போ எத்தனை பேர் உருது முஸ்லீம்ல எந்த கட்சியில எந்த பதவியில இருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. அந்த முப்பது சதவீதம் என்ன பண்றாங்கன்னா இந்த உருது முஸ்லீமை டாமினேட் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி வளர்ந்துச்சுன்னு சொல்லி நான் சொல்லல சார், இதை கூட வந்து திமுக சேர்ந்த வந்து என்டிஏ கூட்டணி சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நான் முஸ்லீம்ஸையும் வந்து கேட்கிறார், என்ன வந்து மைனாரிட்டிக்கு வந்து இங்க உள்ள அரசு வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுத்துட்றாங்க? தயவுசெய்து நீங்க சொல்லுங்க சார். பார்த்துட்டு பேசணும் யாரா இருந்தாலும். எல்லாம் சுயநலம் பிடித்தவர்கள் தான். அந்த சுயநலம் தான் இந்த அளவு வந்து நம்மளை கொண்டு போகுது தவிர உண்மையாலுமே வந்து நான் என் முதுவை பார்க்குறேன், என்னுடைய சமுதாயத்தையும் நான் கேட்குறேன். இன்னைக்கு இறைவனுக்கு வழங்கப்பட்ட அந்த இதில் வந்து நீ வந்து என்ன பண்ணனா அந்த இடத்துல இருந்து நீ பில்டிங் எல்லாம் கட்டிக்கிட்ட, நீ எவ்வளோ கட்டுற அந்த இடத்துக்கு இறைவனுக்கு? அந்த வந்து கடவுளா உன் வீடா நீ நினைக்கும் போது என்ன பண்ணனா உன் வீடை தான் நீ சூஸ் பண்ற. அப்போ உங்க எங்க போச்சு உங்க ஈமான்? அப்போ எங்க போச்சு உன்னுடைய கடவுள் பக்தி? அந்த எங்க போச்சு உன்னுடைய கடவுளுடைய பயம்? ஏன்னா இத்தனை நாளா வந்து இத்தனை கோடியை மீட்டோம், இத்தனை லேண்டை மீட்டோம்னு சொன்னீங்கன்னா யார்கிட்ட இருந்து மீட்டினீங்க? அந்த நாலாயிரம் பேர் என்ன பண்றாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் அழிக்கிறாங்க, அது தெரியல. அந்த நாலாயிரம் பேர் தானே நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறா வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்க. யார் பலன் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு வந்து இங்க இருக்க நான் சொல்ற தமிழ்நாடு ஸ்டேட்டே சொல்றேன் சார், எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது காங்கிரஸ் இருந்தாங்க, எந்த ஒரு பலனும் தமிழ்நாட்டு மக்கள் வரல. இன்னைக்கு கடன் உயர்ந்ததுக்கு அதுதான் சார் முக்கிய காரணம். இன்னைக்கு இவங்க ஆட்சி வரும்போதும் வந்து பிஜேபியோட வந்து ஒத்து போக மாட்டேன்றாங்க. இப்போ பாதிக்கப்படுற தமிழ்நாடு மக்கள் தானே சார். சார் அதை நம்பி தான் இன்னைக்கு கட்சியில விஜயே உள்ள வரார் சார்.
NARATHAR MEDIA உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க்கை வளமுடன் சார்.
ஸ்டாலின் அவர்கள் என்ன பாஜக பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாரா? தமிழகத்துல மட்டும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தால் தமிழகத்துல மத கலவரம் ஏற்படும், ஜாதி கலவரம் ஏற்படும், ஹிந்தியை திணித்து விடுவார்கள், நமது பிள்ளைகள்லாம் படிக்கவே முடியாது. அப்ப பாஜக ஆட்சியில இருக்கிற மாநிலத்தெல்லாம் இப்ப யாரும் படிக்கிறது இல்லையா அப்படின்ற கேள்வி வருகிறது. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்கட்டும். இவங்க அப்பா வாஜ்பாய் பீரியட்ல வந்து கூட்டணி வச்சார் இல்லையா, அப்போ எத்தனை மத கலவரங்கள் வந்தது?
எத்தனை பிரிவினை எத்தனை பிரிவினைகள் வந்தது, அப்போ வந்து என்னென்ன பாதிப்புன்னு வந்து அது சொல்லட்டும். ஏன்னா வந்து வாஜ்பாய் டைம்ல முழுசா ஐந்து வருடம் வந்து திமுக தான் வந்து அந்த இடத்துல வந்து ஆதரவாக வந்து அனுபவிச்சாங்க. இன்னைக்கு பிஜேபிக்குள்ள கூட்டணி ஏற்பட்டதால வந்து பிரிவினை ஏற்படுத்தணும்னு முதலமைச்சர் சொல்றாங்கன்னா, எந்தெந்த இடத்துல, நான் தமிழ்நாட்டிலேயே வரேன், எந்தெந்த மாவட்டத்துல பிரிவினையோ இல்லை ஜாதி கலவரங்களோ நடந்திருக்குது, அது முதலமைச்சர் வெளியிடுவாரா? ஏன்னா இன்னைக்கு என்னடான்னா வந்து வந்து போன தடவை வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து இதே வந்து பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் வந்து சொன்னாங்க. அதனால தான் வந்து நாங்கள் வந்து வலுவான ஒரு கூட்டணி அமைப்போம்னு சொல்லி நான் சொல்லலை, முதலமைச்சர் சொல்லி அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீட்டு கொடுத்தோன்னே அவங்கவுங்க அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாரும் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு என்ன பண்ணாங்க, இது பண்ணாங்க. இத்தனை நாள் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக என்ன சொன்னாங்கன்னா வந்து வந்து அவங்க கூட்டணி கட்சிகளும் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிஜேபி உள்ள வர விட மாட்டோம், பிஜேபி உள்ள வர விட மாட்டோம் வந்து சொன்னவங்க, நீங்கள் வந்து நேற்று பேப்பரில் எடுத்து பாருங்க, செல்வ பெருந்தகை என்ன சொன்னார்னா தமிழ்நாட்டிலேருந்து பிஜேபியை விரட்டி அடிப்போம்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ which means என்ன அர்த்தம்? அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி இருக்குதுன்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க பாருங்க. அதாவது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்க முடியாது. இத்தனை நாள் பிஜேபியை கால் ஊன்ற மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து பிஜேபியை தமிழ்நாட்டிலேருந்து விரட்டுவாங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. அதற்கு முதலமைச்சர் விளக்கம் கொடுக்கட்டும்.
இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து தமிழகத்துல திமுக கூட்டணி தான், நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்றாரு செல்வ பெருந்தகை தான்.
தாராளமா இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி அதை தான் நான் வந்து சொல்றேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இன்னைக்கு அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் வந்து கரெக்டாக என்ன சொல்லிக்கிறாருன்னா வந்து முதலமைச்சர் மேடைக்கு மேடை தொண்ணூத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதங்களும் நாங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றிட்டோம்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு அவங்க கட்சியில சேர்ந்த ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா கிளியரா, தயவு செய்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை வந்து இன்னும் பத்து மாசத்துல நிறைவேற்றுங்கன்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கூட்டணி கட்சி, நாங்க சொல்லல எதிர்கட்சி. இப்ப நாங்க வந்து பிஜேபில இருந்து வந்து உங்க மேல வந்து அபாண்டமா பழி சுமத்துறோம் நீங்க வச்சுங்க. ஆனா உங்க கூட்டணியை சார்ந்த வந்து ஒருத்தர் வந்து சொல்லும் போது இதற்கு முதலமைச்சர் என்ன பதில்? அதற்கு அவர் என்ன கேட்கறாங்க, எங்களுடைய கூட்டணியை வந்து என்ன ஒன்னா வந்து திமுக கூட்டணியில ஜெயிக்க முடியாது அவர் சொல்றாரு. இத்தனை நாள் அமைதியா இருந்த திமுக என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு அவங்க கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்க. மார்க்சிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒன்னா தனியா நின்று பாருங்க, எந்த இடத்துலையும் டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு. அடுத்தது வந்து நீங்க பார்க்க போனா திருமாவளவன் என்ன சொன்னாரு, போன தடவை வந்து அவங்க ஆறு கொடுத்தாங்க. ஆனா இந்த தடவை வந்து தலைவர் திமுக தலைவர்லாம் ஆறுலாம் பேசுனா வந்து வேலைக்கு ஆகாது, ஏன்னா எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் வந்து அங்க மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் போது உங்களை அப்ப யார் ஃபோர்ஸ் பண்றா? ஆறு சீட்டுக்கு வாங்கிக்கங்கன்னு யார் ஃபோர்ஸ் பண்றாங்க? நீங்க என்ன பண்றீங்க? ஆரம்பிச்சது வந்து என்னன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொன்னீங்க. சரி விட்டுடுங்க, உங்க மானம் ரோஷம் வெக்கம் எல்லாம் விட்டுட்டு நீங்க இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டீங்க. திருமாவளவன் அண்ணனையே நான் கேட்கறேன், இதுக்கு மேலே நீங்க ஏன் பொறுமையா இருக்கிறீங்க? முப்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல பொறுமையா வந்து யாருக்கு இது பண்ண போறீங்க? மறுபடியும் பிஜேபி உள்ள வந்துடும் நீங்க சொல்ல வரீங்களா? பிஜேபி வந்ததால் தான் வெளியே போகணும் வந்து செல்வ பெருந்தகை சொல்றாரு. இங்க திருமாவளவன் பிஜேபி வந்தோன்னு சொல்லும் போது அப்போ அவங்களுடைய வந்து வார்த்தைகளை பாருங்க. நான் இப்போ வந்து சொல்ல வரேன். அப்போ அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்குள்ளேயே வந்து என்ன ஒன்னா வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியல் நிலவுது. நான் ஒன்றும் எங்க சைட்லேயே வரல.
ஏன்னா காங்கிரஸும் வந்து என்ன சொன்னாங்க, இந்த தடவை அதிக சீட் வந்து கொடுக்கணும்னு சொல்றதால இன்னைக்கு வந்து திமுகவை சேர்ந்த முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா வந்து உணர்த்தி வந்து பிஜேபியும் அதிமுக கூட்டணி வந்து அமைஞ்சதால வந்து இங்க வந்து மக்களுக்கு ஆபத்துன்னு சொன்னவங்க இன்னைக்கு உங்க கூட்டணியே சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. ஏன் ஆட்சியிலையும் அதிகாரிகளும் நாங்க தான் இருப்போம், உங்களுக்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம், இரநூறு சீட்ல நாங்கள் நிற்போம்னு வந்து முன்னாடியே அவர் வந்து அறிக்கை கொடுக்கும் போது, ஆனால் இன்னமும் வந்து பார்க்க போனால் வந்து இங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வாயில தான். இது எதனால ஒரு விஷயத்த சொல்றேன்னா, இது எல்லாமே திமுகவின் நாடகம். ஏன் ஒண்ணுன்னா பத்து மாசத்துக்கு முன்னாடி கூட்டணி இருக்கிற தலைவர்கள் மட்டும் இந்த மாதிரி பேசுங்க, உங்க தொண்டர்களையும் மக்களையும் நீங்க இப்படியே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வாங்க, எலெக்ஷன் கிட்ட வரும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், அப்போ வந்து உடன்பாடு பட்டு பிஜேபியும் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்றதால நம்ம வலுவான கூட்டணி இருக்கிறதால எங்க அதனால நாங்கள் தொகுதியில விட்டு கொடுத்தோம், நீங்க கொடுக்க வேண்டிய அந்த ஆறு சீட்டை மட்டும் எங்களுக்கு பிச்சை போடுங்க ஐயான்னு வந்து சொல்லி இதெல்லாம் நான் வந்து திமுகவும் அந்த கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க தான் வந்து இது நடத்துகிற நாடகம். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். தமிழ்நாட்டில் வந்து பார்க்க போனீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது தொகுதியில் மட்டும் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து வின்னிங்ல இருக்கிறது. தயவு செய்து வந்து சிறுபான்மை மக்கள் சிந்திக்கணும். கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது தொகுதியில ஜெயிக்கக்கூடிய நாம கேவலம் கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஒன்று ரெண்டு சீட்டுக்காக எதுக்காக வந்து ஃபைட் பண்ணணும்? ஏன் நீங்க தனித்தே நிக்கலாமே? அறுபது எழுபது தொகுதிங்க, விளையாட்டு கிடையாது. அப்போ நான் அதே நேரத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா
அப்ப திமுகவுல துணை முதல்வரே கேட்கலாமே.
சார், அதை தான் வந்து நான் சொல்ல வரேன் சார். இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த தைரியம் இல்லை. நான் அதை தான் வந்து இப்போ இப்போ எப்படி ஒன்றுனா சார், இப்போ நான் வந்து ரிலீஜனுக்குள்ளே வரல, அந்த கேஸ்ட் வரல, பட் ஆனால் அதை வச்சு அரசியல் பண்ணும்போது இப்போ இந்த இடத்துல நான் பதிவு பண்ணியே ஆகணும். இப்போ முஸ்லீம்ஸில் வந்து இத்தனை நாள் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தமிழ் முஸ்லீம்ஸ், உருது முஸ்லீம்ஸ், இவன் முஸ்லீம்ஸ் இல்லைன்னு சொல்லி இப்போ இது ஒரு கலக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எழுபது சதவீதம் வந்து Urdu speak Muslims. Urdu speak முஸ்லீம்ஸ்னா வந்து Sunni Muslims, Shia Muslims, Bohra Muslims, Sheikh இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அதில் பார்ப்போம்னா நான் உருது முஸ்லீம். இப்போ எத்தனை பேர் உருது முஸ்லீம்ல எந்த கட்சியில எந்த பதவியில் இருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க, யாருமே பதவியில இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நாற்பத்தொம்போது கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தில் பார்க்க போனால் நாற்பத்தி ஏழு பேர் வந்து போனால் தமிழ் முஸ்லீமை சேர்ந்தவங்க தான். அந்த முப்பது சதவீதம் என்ன பண்றாங்கன்னா இந்த உருது முஸ்லீமை டாமினேட் பண்றாங்க. இன்னைக்கு மசூதியில் முத்துவலியா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயத்துல வந்து இன்னைக்கு வக்ஃப் போர்டு ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துல பார்க்க போனால் தமிழ் முஸ்லீம்ஸை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருது ஸ்பீக் பண்ணுற முஸ்லீம்ஸை வந்து என்ன பண்ணுறாங்க வந்து இவங்க வந்து அடக்கி ஆள்றாங்க. இதை வந்து புரியாமல் என்ன பண்ணுறாங்க, சில உருது முஸ்லீம்ஸை அமைதியாக இருக்கிறாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு சிலர், நான் ஒட்டுமொத்தமாக சொல்லலை, ஒரு சிலர் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்களுடைய பதவியும் சொத்தும் காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஒரு கட்சிகளோட கூட்டணி அமைச்சுக்கிட்டு நாங்கள் தான் வந்து அதுக்கு வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர் சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இதை வந்து திமுகவுக்கு நல்லாவே தெரியும் எத்தனை. அதனால நான் என்னுடைய கோரிக்கை என்னன்னா, உருது முஸ்லீம்ஸை கொண்டு வரணும். அவங்க எந்த இடத்துலயும் வந்து எந்த இதுவும் அந்த இடத்துல வந்து பேரம் வச்சதில்லை. அவங்க வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கணும், ஒரு உயர்ந்த பதவியில கொண்டு வரணும். அந்த முஸ்லீம்ஸ் உருது ஸ்பீச் பண்ணுறது பேசுறவங்க, ஏன்னா வந்து தர்காவை இங்கே ஹேண்டில் பண்ணுறது அவங்க தான், மசூதியை ஹேண்டில் பண்ணதும் அவங்க தான், இன்னைக்கு கபரஸ்தானை ஹேண்டில் பண்ணுறது அவங்க தான். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் இருந்து தமிழ் முஸ்லீம்ஸ் வந்து ஆளுங்கட்சியோட அந்த திராவிட மாடலோட வந்து கை கோர்த்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா வந்து இதை வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. என்னை கேட்டால் எழுபது எண்பது தொகுதியில வந்து ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து என்னன்னா உருது முஸ்லிம்ஸ்ங்களுக்கு இருக்குது. தயவு செய்து ஒன்று ரெண்டு சீட்டுக்காக, ஏன்னா பிரிவினை ஏற்படுத்துறது தான் நீங்க வந்து சொல்றீங்க. பிஜேபி வந்து வந்து பிரிவினை ஏற்படுத்தும் போது நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பேசுறேன் சார், ஏன்னா வந்து அந்தந்த மாநிலத்துல அந்தந்த பாதுகாவலருங்க இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு கேட்கிறேன், இது வரைக்கும் முஸ்லீம்குள்ள வந்த பிரிவினை என்ன? அது தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் வந்து கேட்கணும், என்ன பிரிவினை வந்து பிஜேபி ஏற்படுத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி வளர்ந்துச்சுன்னு சொல்லி நான் சொல்லலை சார், இதை கூட வந்து திமுக சேர்ந்த வந்து என்டிஏ கூட்டணி சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து பெருசா வளர்ந்துச்சு, அவங்கள வந்து வந்து இது பண்ண முடியாது, அதனால வந்து எங்களுக்கெல்லாம்
துரைமுருகன் கூட சொல்லியிருந்தார் இல்லைங்களா, பிசாசு மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு.
அதை தான் சொல்ல வரேன், இது நான் சொல்ல சார். அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல எங்களுக்கெல்லாம் கூட்டணிக்கு சீட் அதிகமாக கொடுங்க, அப்போ நாங்கள் வந்து கவுண்டர் அட்டாக். அப்போ வந்து இவங்க சீட்டுக்காக தான் அந்த இடத்துல ஃபைட் பண்ணுறாங்க தவிர ஒரு வளர்ச்சி யாராலையும் வந்து தடுக்க முடியாது. ஏன்னா அதை தான் இன்னைக்கு வந்து எழுபது தொகுதியில வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இருக்கும் போது நான் ஒரு விஷயத்தை மட்டும் கேட்குறேன் சார், இந்தியா ஃபுல்லாக வந்து இஸ்லாமியர்கள் வந்து மூணாவது முறையாக வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, மைனாரிட்டிஸ் வந்து பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நான் மக்கள் சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ தேர்ந்தெடுத்த எல்லா மாநிலத்திலையும் வந்து அங்கே இருக்கிற மைனாரிட்டிஸ் வந்து மோடிக்கு சப்போர்ட் பண்ணும் போது, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இல்லை? நான் கேட்குறேன் சார், ஏன் இல்லை? அப்போ கட்சி மேலே பிரச்சனை இல்லை, பிஜேபி மேலே எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வந்து இஸ்லா மைனாரிட்டிக்கு கிடையாது. அப்போ இங்கே இருக்கிறவங்க அரவணைத்துக்கு போலியா இருந்தா என்னுடைய கேள்வி அந்த இடத்துல. இதை ஏன் ஒண்ணுன்னா வந்து இதை சிறிய சரியா கையாளுறது யாருன்னா திமுக. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, வந்து இந்த இடத்துல முஸ்லீம்ஸ் இந்த இடத்துல கிறிஸ்டின்ஸை வச்சுக்கிட்டு, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் வந்து பார்க்கணும்னா மைனாரிட்டிஸுடைய ஓட்டு சார். அதை நம்பி தான் இன்னைக்கு கட்சியில விஜயே உள்ள வரார் சார்.
ம்.
இன்னைக்கு அந்த பதினெட்டு சதவீத ஓட்டை வந்து என்ன செந்தாம சிதறாம வந்து அவங்க கொண்டு வரதுக்காக இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா திமுக இருக்கிற வந்து ஒருத்தன் சொல்லலை முஸ்லீம்ஸ்களுக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க, அதிமுக இருக்கிறவன் எவனோ சொல்ல, எந்த கட்சியில் இருக்கிறவனும் வந்து வந்து ஏன் முஸ்லீம்களுக்கு வந்து இவ்வளோ கொடுக்குறீங்கன்னு கேட்கல. நான் வந்து ஒரே விஷயம் கேட்குறேன், சில அமைப்பை சேர்ந்தவங்க, நான் பேரை குறிப்பிட விரும்பல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து இவ்வளோ சலுகைகள் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க, ஏன் இந்துக்களுக்கு கொடுக்கலன்னா, நான் இப்போ என்னன்னா நானும் அதுக்கு வந்து குரல் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுங்கன்னு சொல்லி எங்களை காய் காட்டக்கூடாது. அங்கே தான் என்ன ஆகுதுன்னா வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகுதுன்னு தான் நான் வந்து ஒரு தொண்டனா இந்த இடத்துல வந்து இது பண்ணுறேன். ஏன்னா ஏன் பிஜேபிக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இல்லைன்னா, அப்போ சிலர் வந்து சொல்கிறத வந்து கேட்டு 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 உண்மையாலுமே முஸ்லீம்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்க நம்மளுக்கு அகைன்ஸ்டா, அவங்க மனநிலை வந்து அப்படி மாறுது. இதை நான் ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஆதாயத்தை வச்சுட்டு ஒரு சிலர் பேசுறத வச்ச கருத்தை இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி இவங்க வந்து பிஜேபி முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள், முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிரபகண்டா பண்ணி அது ஆளும் திமுகவுக்கு ஒரு சாதகமாக கொண்டு போகிறாங்க. பதினெட்டு பர்சன்டேஜ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா ஆட்சி புரிகிறதுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு இருந்தால் ஜெயிச்சிடலாம், சிஎம் ஆகலாம். அப்போ விஜய் வந்து பதினெட்டு சதவீதம் மைனாரிட்டி ஓட்டு நம்பி அவர் உள்ளே இறங்குறாருன்னா அவரோட ரெண்டு கட்சி கூட்டணி வச்சா அடுத்தது அவங்க தான் சிஎம் சொல்லலாமே.
அதுதான் திமுக அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது.
எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்தவர் சிறுபான்மையின மக்களை நம்பிதான் கட்சியை தொடங்கியிருக்காரு.
சார், நான் வந்து என்ன சொல்றேன்னா, நான் மக்கள் வந்து கேட்டுக்கிறேன், நான் முஸ்லீம்ஸையும் வந்து கேட்குறேன், என்ன வந்து மைனாரிட்டிக்கு வந்து இங்கே உள்ள அரசு வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுத்துட்றாங்க? தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்கள் சார், பார்த்துட்டு பேசணும் யாராக இருந்தாலும். இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகிறதால வந்து பெரிய மானியம்லாம் வந்து கொடுக்கல. இன்னைக்கு வந்து ரம்ஜான் நோம்புல வந்து அரிசி கொடுக்குறாங்கன்னா இத்தனை டன் அரிசி கொடுக்குறாங்கன்னா வந்து இதை மீறி வந்து கல்வின்னா சார் இத்தனை மூன்றரை பர்சன்டேஜுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்குறாங்க தவிர, ஏன்னா இதை வச்சு வந்து வந்து தேவையில்லாமல் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் அதை தான் கேட்குறேன். அதாவது நான் கேட்குறேன்னா இன்னைக்கு வந்து உங்க உங்களுடைய, ஏன்னா இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும், நீங்கள் முஸ்லீமாக வந்து மசூதியாக இருக்கட்டும் தர்கா இருக்கட்டும் நிறைய பராமரிப்பு எங்களுடைய சொந்த காசு போட்டு தான் பராமரிக்கிறோம்
வகுப்பு அந்த இதுல இருந்து எதுவும்
சார். எல்லாமே வந்து நன்கொடை கொடுக்குறாங்க சார். வக்ஃப் போர்டுன்னு இப்போ நீங்கள் எடுத்ததால ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ண விருப்பப்படுறேன். தமிழ்நாட்டில் இப்போ ஏன்னா பேரணி வந்து நம்ம திருமாவளவன் நடத்துறாரு. என்ன பேரணினா வந்து வக்கு வந்து என்னன்னா அந்த சட்ட திருத்தத்தை வந்து நாங்கள் வந்து எதிர்க்கிறோம்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வந்து எதிர்த்துங்க, நான் வேணாம்னு சொல்ல வரேன். நான் ஒரு மாவட்டத்தை குறிப்பிடலை, ஒரு மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. அது வந்து பார்க்க போனால் வக்குக்கு சொந்தமான ஒரு இடம். இப்போ அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் ஒரு முந்நூறு நானூறு குடும்பங்கள் வசிக்குது சார். அப்போ முந்நூறு நானூறு க குடும்பங்கள் வசிக்குதுன்னா அதில் வந்து இந்துஸுங்களும் வந்து கம்மின்னு வச்சுங்க, முஸ்லீம்ஸுங்க தான். ஏன் எதுக்கு முந்நூறில் இரநூத்தி எண்பது கூட முஸ்லீம்ஸ்னு வச்சுங்க. இப்போ அந்த வக்ஃபு சொத்து வந்து என்னென்னா வந்து அதாவது ஏழை மக்களுக்கு பயன்படுறதால தானமாக கொடுத்த அந்த நிலத்துல இன்னைக்கு ஒரு அறுநூறு வீடு அந்த இடத்துல கட்டியிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ வந்து இந்த சட்டம் வரதால வந்து யாருக்கு இடையூறு? அவங்களுக்கு இடையூறு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ என்ன, ஏன்னா முதல்ல நான் என் முது, இப்போ இந்த ஒரு ஒரு அமைச்சர் சொல்லிக்கிறார் முதல்ல உங்கள் முதுவை பாருங்கன்னு சொல்லி, நான் என் முதுவை பார்க்குறேன், என்னுடைய சமுதாயத்தையும் நான் கேட்குறேன். இன்னைக்கு இறைவனுக்கு வழங்கப்பட்ட அந்த இதில் வந்து நீ வந்து என்ன பண்ணனா அந்த இடத்துல இருந்து நீ பில்டிங் எல்லாம் கட்டிக்கிட்ட, நீ எவ்வளோ கட்டுற அந்த இடத்துக்கு இறைவனுக்கு? அப்போ இதனால வந்து அந்த ஏழை முஸ்லீம்களுக்கு பயனடையுதா? இல்லை. அப்போ நீ அந்த இடத்துல என்ன பண்ற, அந்த வந்து கடவுளா உன் வீடா நீ நினைக்கும் போது என்ன பண்ணனா உன் வீடை தான் நீ சூஸ் பண்ற. அப்போ உங்க எங்க போச்சு உங்க ஈமான்? அப்போ எங்க போச்சு உன்னுடைய கடவுள் பக்தி? அந்த எங்க போச்சு உன்னுடைய கடவுளுடைய பயம்? அப்போ அந்த இடத்துல வந்து பட்டா அதுக்குன்னு தேவை பண்ணும் போது இப்போ நம்மளுடைய சேர்ந்த ஒரு கருப்பாடு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா வந்து வக்குக்கு ஆதரவாக இங்கே வந்து பேசுறது, அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கி அந்த முந்நூறு நானூறு குடும்பத்துக்கு பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருந்தது. கடைசியில் அது என்னன்னா வந்து அது கோர்ட் மூலமாக வந்து அது வக்குக்கே அது வந்து அது தீர்ப்பு வந்து சாதகமாக வந்துச்சு. எதனால வந்து சொல்றேன்னா இன்னைக்கு திருமாவளவன் வந்து இதுக்கு இந்த இதுக்கு பண்றதால உதாரணத்துக்கு அப்படி இருக்கும் போது வந்து இந்த சட்டத்தை நிறைவேற்ற விட்டுருவாங்களா? ஏன்னா நான் சொல்றது வக் சத்து மட்டும் சொல்ல, கோயில் சொத்தும். ஏன்னா இத்தனை நாளாக வந்து இத்தனை கோடியை மீட்டோம், இத்தனை லேண்டை மீட்டோம்னு சொன்னீங்கன்னா யார்கிட்ட இருந்து மீட்டினீங்க? அப்போ இத்தனை ஆண்டுகள் பலன் அடைஞ்சவங்ககிட்ட வந்து என்ன ஒரு நஷ்டம்? நீ என்ன பண்ண, இத்தனை ஆண்டு நீ பண்ணதால அவன் ப்ராப்பர்ட்டி நீ ஜப்தி பண்ணும் சார். ஒரு அரசாங்கம் நினைச்சான்னா வந்து அரசாங்க சொத்தை வந்து இத்தனை நாள் ஏன்னா வந்து தானமாக கொடுத்து சார், அது யாராவனா இருக்கட்டும் சார், அது கிறிஸ்டினுடைய சொத்தாக இருக்கட்டும் இல்லை முஸ்லீமுடைய சொத்தாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும். அப்போ இத்தனை நாள் பயனடைஞ்சதுக்கு வந்து நீ வந்து என்ன பண்ணணும்னா வந்து அவன் சொத்தை வந்து பறிமுதல் பண்ணணும் சார்.
இன்னைக்கு வக்குக்காக வந்து எதனால வந்து திருமாவளவன் போய் அந்த இடத்துல கொடையை பிடிக்கிறாருன்னா வந்து நான் இப்போ அதை தான் கேட்கிறேன். இப்போ என் வீடு வக் போர்டில் இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? யார் பின்னாடி போவேன்? அண்ணன் திருமாவளவன் பின்னாடி தான் போவேன். என் வீடை காப்பாத்துறதுக்கு. அதான் இறைவன் வீடோ யார் வீடோ எனக்கு என்ன சாதகம்? இதுதான் சார் மனிதனுடைய. நான் இப்போ சொல்றேன், நான் அரசியல்வாதி மேல குற்றம் சொல்ல, எல்லாம் சுயநலம் பிடித்தவர்கள் தான். அந்த சுயநலம் தான் இந்த அளவு வந்து நம்மளை கொண்டு போகுது தவிர உண்மையாலுமே வந்து நாங்கள் சொல்ற இந்த குரானை ஃபாலோ பண்றது, நபிகளுடைய வார்த்தைகளை ஃபாலோ பண்ற எவனுமே இந்த மாதிரி வந்து பேச மாட்டான். நான் மறுபடியும் சொல்றேன், எல்லா இஸ்லாமியர்களும் சொல்ல வரல. எத்தனை பேர் சார் வக் ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்கிறாங்க நீங்க கேளுங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் முஸ்லீம்ஸ், ஒரு கோடி முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க சொல்ல சொல்லுங்க. என்ன சார் அதில் ஒரு நாலாயிரம் பேர் இருப்பாங்களா? அந்த நாலாயிரம் பேர் என்ன பண்றாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் அழிக்கிறாங்க. அது தெரியல. அந்த நாலாயிரம் பேர் தானே இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறான். யாருக்காக இது கொண்டு வந்தது? இந்த சட்டம் கொண்டு வரதால வந்து நிர்வாகம் நம்ம கிட்ட தான் இருக்க போகுது. இன் அவுட்டு நம்மளுக்கு தெரிய போகுது. எனக்கு தேவை சார், என் பணம் கொள்ளடிக்க தேவையில்லை. அது எங்க இருந்து என் டிஸ்பிளேல தெரிஞ்சா போதும். அது மோடி கவர்மெண்ட்டும் எடுக்க போறதுனால அடுத்த யார் காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் எடுக்க போறதா கிடையாது. ஏன்னா வக்ஃப் சொத்து வந்து நிர்வகிக்கிறதுக்கு அந்த நிர்வாகம் இருக்குது. அப்போ அதோடைய பலன் யாருக்கு போய்க்கணும்னா இஸ்லாமியர்கள் தான் போய் சேரப்போகுது. அது எத்தனை பேருக்கு ஏன் புரியல? இதை வச்சு வந்து என்ன பண்றாரு இன்னைக்கு வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக வந்து திருமாவளவன் வந்து ஒரு பேரணி நடத்துறாருல, என்னென்ன பேரணி அவர் நடத்திருக்கிறாரு? அதனால வந்து பிஜேபியால வந்து முஸ்லீம்ஸ்க்கு எந்த ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு பாதிப்பும் கிடையாது. என்னால உத்தரவாதம் கொடுக்க முடியும். நாளைக்கு இதனால ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டானா எந்த பதவியா இருந்தாலும் தூக்கி போட்டு அவங்களோட ரோட்ல என்னால உட்கார முடியும். ஆனா இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? எந்த கட்சியில இருக்கிறவனாலும் சேர முடியுமா? இது சும்மா வருது, பேய் வருது பேய் வருது பேய் வருதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து அந்த பயம் காட்டுறதுலாம் வேண்டாம். நான் அதை தான் கேட்க வரேன்.
இப்போ இப்போ பாஜகவால இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து இல்லை, சிறுபான்மையின மக்களுக்கு ஆபத்து இல்லை.
எல்லாமே நிச்சயமாக சார்.
ஆனா திமுகவிலையோ இல்ல திமுக கூட்டணியாலேயோ இவங்களுக்கு எல்லாம் ஆபத்துன்னு நீங்க பாக்குறீங்க?
சார் அதாவது ஆபத்துன்னு சொல்லல, ஓட்டு அரசியல் பண்ணின்னு வந்திருக்கிறாங்க. நான் அதை தான் வந்து சொல்ல வரேன். இன்னைக்கு ஒரு இஸ்லாம் திமுகவுடைய பெரிய குரலா வந்து அந்த இடத்துல இஸ்லாமியர்ல பார்த்தா நாகூர் ஹனீஃபாவுடைய ஒரு பாட்டு. இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாட்டை கேட்டேன்னா சேராதவங்க கூட வந்து சேர்ந்துட்டு போயிருக்காங்க. நான் அதை தான் கேட்க வரேன். இன்னைக்கு வந்து நீங்க நான் நான் சொல்றேன்னா பேசுறது வச்செல்லாம் இல்லை. இன்னைக்கு வந்து ஒன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்ல சிறுபான்மைக்கு எவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்பட்டது, கல்வி வந்து அங்கே மாணவர்கள் வந்து எந்த அளவு உயர்ந்திருக்கிறாங்க, பொருளாதாரத்தில் எந்த அளவு வந்து அவங்க உயர்ந்திருக்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜிக்ஸ் எடுக்க சொல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ இது ஒரு பதினோரு வருஷம் ஆட்சி காலத்தில் எவ்வளோ வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்க. யார் பலன் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு வந்து இங்கே இருக்கிற நான் சொல்ற தமிழ்நாடு ஸ்டேட்டே சொல்றேன் சார், எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லுங்க சார். இன்னைக்கு நேற்று ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது வரைக்கும் மாநில மத்திய அரசாங்கம் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லும் போது நேற்று பாருங்க, நம்ம முதலமைச்சரே ஸ்டேஜில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா வந்து நீங்க ஒன்றும் அதை எடுத்து பார்க்கணும். அதாவது என்ன மத்திய அரசு கொண்டாலும் மாநில அரசாங்கம் ஐம்பது பர்சன்டேஜ் கொடுக்குது. அப்போ வாயில வந்துச்சா இல்லையா? அப்போ ம மீதி ஐம்பது பர்சன்டேஜ் எங்கேருந்து வருது? மத்திய அரசாங்கம் கொடுக்குறது. அப்போ மத்
அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் பேர் போட்ட திட்டங்களுக்கு எல்லாம் நாங்க காசு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு.
அதுதான் சொல்றேன் சார், ஐம்பது பர்சன்டேஜ்னு அவர் வாயால் வந்துச்சு. நல்லா ஒன்று சொல்றேன் கேட்டுங்க, உண்மை யாரும் மறைக்க முடியாது. அப்போ ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மத்திய அரசாங்கம் வரும்போது அப்போ அவருடைய ஃபோட்டோ உங்க ஃபோட்டோ வச்சு தானே நீ போடணும்.
அப்ப முழுசா அவர் இல்லை. இத்தனை நாள் வந்து நாங்க தான் பண்ணோம் நாங்க தான் பண்ணும் போது வந்து கர்மா பாருங்க, நாக்கு வழியா வந்துச்சு பாருங்க, உண்மையை மறைக்க முடியல. இது நான் சொல்லலை சார், நேத்து முதலமைச்சர் வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இது கொடுக்கல அது கொடுக்கலன்னு. சார், ஒரு மாநிலத்துடைய கடமை என்னன்னா, யாரா இருந்தாலும் சரி சார், மக்கள் நலனுக்காக நீங்க வந்து என்னன்னா அனுசரிச்சுக்கிட்டு அவங்களோட வந்து ஒத்துழைச்சிட்டு மக்களுக்கு தேவையானதான் கொண்டு வரணும். நீ வந்ததுலேருந்தே கவர்னர் கிட்ட, ஃபினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட, உள்துறை அமைச்சர்கிட்ட, பிரைம் மினிஸ்டர் கிட்ட மோதல் போக்கு கண்டுபிடிச்சின்னா எப்படி சார் ஆகும்? இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது காங்கிரஸ் இருந்தாங்க, எந்த ஒரு பலனும் தமிழ்நாட்டு மக்கள் வரல. இன்னைக்கு கடன் உயர்ந்ததுக்கு அதுதான் சார் முக்கிய காரணம். இன்னைக்கு இவங்க ஆட்சி வரும்போதும் வந்து பிஜேபியோட வந்து ஒத்து போக மாட்டேன்றாங்க. இப்போ பாதிக்கப்படுற தமிழ்நாடு மக்கள் தானே சார். நான் மறுபடியும் வந்து என்ன ஒன்று கேட்கணும்னா, மக்களுடைய இதுதான். ஆனால் எந்த மறுபடியும் சொல்றேன், இந்த இடத்துல இஸ்லாமியர்கள், உருது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, வந்து தமிழ் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நான் மறுபடியும் அந்த இடத்துல வந்து என்னன்னா, ஆட்சி அடுத்தது வந்து யார் வர்றாங்களோ இல்லையோ, முப்பத்தஞ்சு சதவீதம் வந்தாங்கன்னா இதை சிந்திக்கணும்னு தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். அதனால வந்து முக்கிய பதவிகள் அதிமுகலையும் கொடுக்கல, திமுகவிலையும் கொடுக்கல, பிஜேபிலையும் கொடுக்கல, போதுங்களா? அதனால வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஏன் ஒண்ணுன்னா, சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அதை கொடுத்தாங்க இதை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து என்னன்னா, அப்போ தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களான்னு தான் எனக்கு தெரியல. அதனால தான் இப்படியே போச்சுன்னா இன்னும் இருபது வருஷத்துக்கு பிஜேபி ஆட்சி வராது. அதனால வந்து எதனால ஒன்னா வந்து இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரையும் அரவணைச்சிட்டு போங்க. மோகன் பகவத் ஆக ஆர்எஸ்எஸ் உடைய தலைவரும் அதே தான் வந்து சொல்றாரு. ஆனா எல்லா மாநிலத்திலையும் வந்து இஸ்லா சிறுபான்மை வந்து பிஜேபி அங்கே சப்போர்ட்டா இருக்கும்போது தமிழ்நாட்டுல பிஜேபி மேல எந்த அதிருப்தியும் கிடையாது. அதை சரியான அணுகுமுறை இல்லைன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
ஜெய்ஹிந்த்.